வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பனிங் என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா, இவங்க வந்து சிஸ்டம்ஸ் இது சிசிடிவி சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் மாதிரி கேட்டிருக்காங்க. நார்மலாக Excel work, purchase entry, telecalling, customer follow இந்த மாதிரி தான் இருக்கும். Location Madurai K K Nagar. Salary ten to twelve வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி மேரிட் ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஒன் இயர் ஏதோ ஒரு ஆஃபீஸ் ஓரியன்ட் ஒர்க்கில் ஒர்க் பார்த்துருந்தா போதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங் தான். அடுத்து ஒரு அட்மின் கம் அக்கௌண்ட்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து pharma orient industry, manufacturing company, admin ஒர்க்கும் பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ட் then bank orient போயிட்டு வர மாதிரி இருந்தாலும் இருக்கும். டைமிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி. சேல்ரி வந்து தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கே புதூரில் இருக்கும். பேங்க் ஓரியன்ட்டுக்கு போயிட்டு வரணுனாலும் போயிட்டு வர மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் கலெக்ஷனுக்கு ஆள் லீவுனாலும் கலெக்ஷனும் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஆஃபீஸ் பாய்க்கு கேட்டிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது, டெலிவரி கொடுத்துட்டு வர்றது, பேங்க் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒர்க்கு தான் இருக்கும். லொக்கேஷன் வந்து காமராஜர் சாலை. இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் கற்பாயிரணியில் இருக்குது. ஸோ ட்ராவல் மோஸ்ட்லி இந்த ஆஃபீஸ் பாய் ஒர்க்கு ட்ராவல் ஓரியன்ட் தான் இருக்கும். சேலரி ஃபிஃப்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் ரொம்பவே கம்மி தான், நைன் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Bike and licence must. அடுத்து ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் வந்து டெலிகாலிங்க்கு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பட் மெயினாக அன்மேரிட் ஃபீமேல் தான் வேணும். டைமிங் வந்து ரொம்பவே கம்மி தான், டென் டு சிக்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி எயிட் தௌசண்ட் வந்து nine thousand. Nature of job role எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோச்சிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கால் பண்ணுறவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்க்கெலாம் படிக்கிறாங்க இல்லையா, அது ஓரியன்டாக இன்ஸ்டியூட் இது. ஸோ அதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு கேட்டு கால் பண்ணுவாங்க. அடுத்து பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இவங்க எந்த லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கந்தர் சாவடி இருக்கு இல்லையா, ஃபாத்திமா காலேஜ் சைடு வரும். இது வந்து ஒரு ஹோல்சேல் வேர் ஹவுஸு. இங்கே வந்து இந்த நெல் தானியம் இது ரிலேட்டடான வேர் ஹவுஸு. ஃப்ரெஷரே போதும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸலு டேலியில் நாலேஜ் இருந்தால் போதும். ஸ்டாக் மெயின்டெனன்ஸு என்னென்ன வருது போகுது அதோட என்ட்ரிஸு ஃபுல்லாக டேட்டா என்ட்ரி ஒர்க்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். டைமிங் நார்மலான டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் ஓ கிளாக். அடுத்து வந்து ஒரு ஆப்டிக்கல் ஷாப்பில் வந்துட்டு அக்கௌண்டன்ட் கம் அட்மின் கேட்டிருக்காங்க. டேலி, எக்ஸல், ஸ்டாக் என்ட்ரி பார்க்குற மாதிரி இருக்கும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டைமிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி மேக்ஸிமம் தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டேலியில் நாலேஜ் வந்து எக்ஸல், ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் தான் பார்த்துருந்தா போதும். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை ஜெய்ஹிந்த்புரம் இருக்கு இல்லையா, அங்கே தான் வருது. இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ஆர்ஜி கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.